அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் உணர்கனிந்த நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கு சோதன ரீதியான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அருள்வாக்கு. சில பேருக்கு அருள்வாக்கு உண்டு. சில பேர்கிட்ட போய் அருள்வாக்கு கேட்பாங்க, அவங்க சொல்கிறது பழிக்கும். தன் வாழ்க்கையில் அவங்க அருள்வாக்கு கேட்டு முன்னேறினவர்களும் உண்டு. ஸோ அருள் வாக்கு என்பது அவர்கள் வாக்கில் அருள் இருக்கும், அதுதான் அருள் வாக்கு. நான் யாரையும் குறைச்சோ கூட்டியோ சொல்ல விரும்பலை. அருள் வாக்குன்னா என்னன்னு பார்க்குறோம். வாக்கில் அருள் இருக்கும். இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கு இந்த கொடுப்பினை கிடைக்கும், அதுதான் இது சோதனை ரீதியாக பார்க்க போகிறோம். இப்போ நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிவிப்பது, எதிர்காலத்தை முன்கூட்டியே சொல்லுவது, இது சாத்தியமா? இது எல்லோருக்கும் சாத்தியமா? நிச்சயமாக கிடையாது. முன்கூட்டியே சொல்வது என்பது நடக்க முடியாத ஒரு காரியம். ஆனால் விதிக்கு விதிவிலக்கு உண்டு. Every rule has its own exception. விதிக்கு விதிவிலக்கு உண்டு. அந்த விதிவிலக்கானவர்கள் யார்? அவர்கள் சொல்கிற வாக்கு பழிக்கும். இந்த மாதிரி ஒரு கொடுப்பினை கிடைப்பதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று இறை அருள், இன்னொன்று அவர்கள் செய்த முன் நல்வினையின் பயன். ஒன்று இறையருள், இன்னொன்று அவர்கள் செய்த முன் வினையின் நல் பயன். இப்போ இறைவன் அருள் அப்படின்னு சொன்னால், இப்போ அருணகிரிநாதர் இருந்தார். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் இருந்து கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே விழுந்து சூசைட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்து சூசைட் பண்ணுறார். அவர் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் மோசமான ஆள், கெட்ட சவகாசம், கீச லோஃபர். வாழ்க்கை வெறுத்து போய் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து தற்கொலை முயற்சி செய்கிறார். திருவருளான முருகப்பெருமான் எம்பெருமான் அவரை தாங்கி பிடிச்சார். அருணகிரிநாதரை தாங்கி பிடிச்சி நிப்பாட்டி அவர்கிட்ட பேசுகிறார். மகனே, உனக்கு நான் வரம் தருகிறேன், உனக்கு மோட்சம் தரட்டுமான்னு கேட்கார். மற்றவங்கன்னா எல்லாரும் உடனே கொடும்பாங்க. அருணகிரிநாதர் அப்படி கேட்கல. எனக்கு இப்போதைக்கு அது வேண்டாம், அப்போ முருகப்பெருமான்கிட்ட இவர் இப்போதைக்கு வேண்டாம் என்று சொன்ன பிறகு அப்போ என்ன வேணும்னார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, நீ குருவாக வர வேண்டும். அப்படின்னா சீடர் யார்? அருணகிரிநாதர். அப்போ அது சொல்லாமல் சொல்கிறாரு, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, நீ குருவாக வர வேண்டும், நான் உனக்கு சிஷியனாக இருக்க வேண்டும். அப்பொழுது நான் கற்றுக்கொள்ள வேண்டியவை அத்தனையும் உன் அருள் வாக்கால் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை அருள் வாக்கு ஆக்க அதுக்கு பிறகு மோட்சம். சும்மா ஒன்றுமே படிக்காமல் படக்குன்னு என்னை தூக்கி கொண்டு போய் மோட்சத்தில் கொடுக்க வேண்டாம். எனக்கு பாடம் புகட்டு, எனக்கு பாடம் எடு, எனக்கு நீ குருநாதராக இரு, உன் குரு அருள் எனக்கு வேண்டும்னு. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இதுதான் அருள். இது தெய்வத்தின் மூலம் கிடைக்கும். இன்னொன்று செய்த நல்வழியின் காரணமாக கிடைக்கலாம். எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும் வாழ்க்கையில் சறுக்குதல் இருக்கும். அவர் பெரிய கெட்டிக்காருங்க, எப்படி விழுந்துட்டாருன்னு தெரியல. அவர் பெரிய ஜாம்பவானுங்க, எலெக்ஷனில் தோத்துட்டாருங்க. ஆக சறுக்குதல் என்பது எவ்வளோ பெரிய திறமசாலிகளாக இருந்தாலும் நடைபெறும். இதுதான் விதி. விதியை யாராலும் வெல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் வேண்டும் என்றால் அந்த சோசியம் சொல்லக்கூடிய அல்லது அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால் தர்ம சிந்தனை, அறம் சார்ந்த வாழ்க்கை, தெய்வ சிந்தனையோடு தான தர்மங்கள் பண்ணி வாழணும், நற்குணங்கள் இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணுங்கிற எண்ணம் இருக்கணும், யாரையும் கெடுக்கிற எண்ணம் இருக்கக்கூடாது, காசை சம்பாதித்து பிடுங்கி அவன் வறுமையை காசாக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இப்பேற்பட்ட நிறைய நற்குணங்கள் இருப்பவர்களுக்குத்தான் இந்த அருள் வாக்கு கிட்டும். இப்போ வியாழ பகவான் தான் இதில் நம்பர் 1. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வியாழன குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 9 கிரகங்களில் முழுக்க முழுக்க 100% சுபைத்தன்மை கொண்டவர் வியாழ பகவான். வியாழ பகவானை பேசினாலே யோகங்க. வித்வான் பால சோசியர், வித்வான் லட்சுமணன் சொல்லி பால சோசியர்னு இருந்தார். வித்வான் லட்சுமணன் பால சோசியர், பால ஜோதிடத்தோட ஆசிரியர். அவர் சொல்லுவார், குரு அருள் வேண்டும்பா, உனக்கு குரு நல்லா இருந்து திசை நடக்கலாம், அல்லது உன் நண்பர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ குரு திசை நடக்குமையானால் அவர்களுடன் கொண்டு பழகி கொள்வார். குருவை அவ்வளோ உத்தியோகமாக பேசுவார். ஒன்று உனக்கு யோகமாக இருக்கணும், இல்லையா யாருக்கு குரு யோகக்காரனாக இருக்கிறானோ அவனுடன் உறவாடும்பர். குருவுக்கு அவ்வளோ பெரிய தன்மைகள் உண்டு.
குரு பகவான் முழுக்க முழுக்க 100% சுபர். ஞானம், கைடன்ஸ், டீச்சர், ஃபேக்கல்ட்டி, ஆசிரியர், வாத்தியார், மடாதிபதிகள், குருஸ்தானத்தில் இருப்பவர்கள் எல்லாம் குரு. இவர் வந்து தேவர்களுக்கு குரு. சுக்கிர பகவான் 100% சுபத்தன்மை உள்ளவர், ஆனால் அவர் அசுரர்களுக்கு குரு. ஸோ இவ்வளோ தன்மை மிக்க இந்த குருவானவர் ரொம்ப தேவை அந்த அருள் சொல்பவர்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பூசம். 9 கிரகங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும். நான், நீங்கள், உலகத்தில் எல்லா உயிர்களும் பிறக்கும்போது மனிதர்கள் அத்தனையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அது மாதிரி 9 கிரகங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. இப்போ சூரிய பகவான் எடுத்தீங்கன்னா அது பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். சந்திர பகவான் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். புதன் பகவான் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பூசம். சுக்கிர பகவான் பிறந்த நட்சத்திரம் மகம். சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ராகு பகவான் பிறந்த நட்சத்திரம் பரணி. கேது பகவான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். அப்போ குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பூசம். குரு பகவான் கடகத்தில் பூசத்தில் 1ஆம் பாதத்தில் உச்சம். ஒரு குரு பகவான் கடகத்தில் இருக்கார், பூச நட்சத்திர கால் பிடிச்சி நிற்கார் அப்படின்னா அவர் உச்சம். நாம் வணங்கக்கூடிய ராமபிரான் பகவான் ராமருக்கு கடகத்தில் குரு பகவான் உச்சம். அடுத்து மீன லக்கணம் கடகத்தில் குரு, அதாவது கடகத்தில் குரு உச்சம், அவர் லக்கணம் வந்து மீனம். அப்போ மீனத்துக்கு லக்கணாதிபதி யார்? குரு பகவான். அப்போ மீன லக்கணத்தை கொண்ட அந்த ஜாதகருக்கு லக்கணாதிபதி குரு கடகத்தில் உச்சம் பெற்றிருந்தால், அல்லது கடக லக்கணம் மீனத்தில் குரு, அதாவது கடகத்தில் கடக லக்கணம் கடகத்தில் லக்கணமாக கொண்டு குரு பகவான் மீனத்தில் இருந்தார், இது ஒன்று அமைப்பு. இன்னொன்று மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு 10ஆம் வீடு துலா, அந்த வீட்டில் உள்ள நட்சத்திர சுவாதி, அதில் சனி இருந்தால் சனி உச்சம். அப்போ மகர லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அதனுடைய லக்கணத்துக்கு 10ஆம் வீடு துலாமில் சுவாதியில் உச்சம் பெற்றிருத்தல்.
மகர லக்கணத்துக்கு 12இல் குரு, மகர லக்கணத்துக்கு 12ஆம் வீடு தனுசு, தனுசில் குரு இருந்தால், அதாவது தன் சொந்த வீட்டில் இருந்தால், வர்க்கோத்தமம் ஆகியிருந்தால், வர்க்கோத்தமம்னா ராசியிலும் அம்சத்திலும் ஒரே வீட்டில் இருப்பது. மிதுனத்தில் குரு இருந்தால் ராசி அம்சத்திலும் மிதுனத்தில் குரு இருப்பார். கடகத்தில் குரு இருந்தால் அம்சத்திலும் கடகத்தில் குரு இருப்பார். ஸோ ராசியும் அம்சத்தில் ஒரே ராசியில் இருந்தால் அது வர்க்கோத்தமம். அப்போ மகர லக்கணம் 10இல் சனி, 12இல் தனுசு, அதில் குரு வர்க்கோத்தமம். இது ஒரு அமைப்பு. இவர்களுக்கெல்லாம் அருள்வாக்கு உண்டு. 1, 2, 5, 9 வீடுகள். 1 லக்கணம், 5 2 குடும்பம், தனம், வாக்கு எல்லாம் சொல்லும். 5 பூர்வ ஜென்மம், குழந்தை பாக்கியம் எல்லாம் பூர்வ ஜென்மத்தையே சொல்லக்கூடியது. 9 பாக்கியஸ்தானம். இந்த இடங்களில் குரு தொடர்பு இருக்க வேண்டும். 1, 2, 5, 9இல் குரு தொடர்பு எந்த விதத்திலேயாவது இருந்தாலும் அவர்களுக்கு அருள்வாக்கு சித்திக்கும். இப்போ ஒரு குரு பகவான் அவர் முழுக்க சாஸ்திரத்தை அறிந்தவர். சனி பகவான் சாஸ்திரத்தை உணர்த்துபவர். சாஸ்திரம் தியரி, அது குரு, அதை உணர்த்துபவர் பிராக்டிக்கல் சனி பகவான். ஸோ சாஸ்திரத்தை உணர்ந்தவர், சாஸ்திரங்களை அறிந்தவர் குரு, சாஸ்திரங்களை உணர்த்துபவர் சனி பகவான். சந்திரன் மதிநுட்பம், புதன் புத்திக்கு காரகன், கேது மோட்சக்காரகன் யானக்காரகன், சூரியன் ஆத்மகாரகன். அப்போ குரு, சனி, சந்திரன், புதன், கேது, சூரியன் இவர்கள் சுபர்களாக ஆகி சுபர் வீட்டில் இருந்தால் அருள்வாக்கு தித்திக்கும், பழிக்கும். ஆக இந்த அமைப்பு கொண்டவர்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுடைய அருள்வாக்கு பழிக்கும். அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனலாக அருள்வாக்கு சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. நீங்கள் யாராவது நன்றாக இருக்கணும்னு சொன்னாலே போதும், அவர்கள் நல்லா இருப்பாங்க. அது போதுங்க. திருமூலர் ஒரு 4 தர்மத்தை சொல்கிறார். 4 தர்மமும் ஈக்குவல் வெயிட். நீங்கள் எது செய்தாலும் சம புண்ணியம். திருமூலர் 4 சொல்கிறாரு தர்ம காரியம். அந்த 4 தர்மம் நீங்கள் எது செய்தாலும் புண்ணியம். யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலைன்னார். பெருமாளா துளசி கொண்டு போடு, ஈசனா வில்வத்தை கொண்டு போடு, ஏதோ இறைவனுக்கு ஒரு வெறுங்கையோடு போகாமல் ஒரு பச்சிலை கொடு, தர்மம். யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. எங்கேயாவது போய்கிட்டு இருக்கீங்க, பசுவை பார்க்குறீங்க, படக்குன்னு அவங்களுக்குள்ள புல்லை பிடிங்கி அது வாயில் கொடு, அது ஒரு புண்ணியம், தர்மங்கிறார். மூன்றாவது, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி அரிசியை உலையில போடுறீங்க. அரிசியை உலையில போடும்போது பகவானேன்னு கும்பிட்டுட்டு ஒரு பையில் போட்டு வைங்க. அரிசி நீங்கள் 4-5 கைப்பிடி போடலாம் சோறாக்கும்போது. ஒவ்வொரு தடையும் சோறாக்கும்போது ஒரு கைப்பிடி அரிசி பையில் போட்டு அது நிறைஞ்ச உடனே தர்மகாரியத்துக்கு கொடுத்துருங்க. ஸோ யாவருக்குமா உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமா பிறருக்கோர் இன்னுரைன்னு சொன்னார். வாழ்க வளமுடன், நீ நன்றாக இரு. ஆக இறைவனுக்கு கொடுக்கும் பச்சிலை, பசுவுக்கு கொடுக்கும் ஒரு புல், உண்ணும்போது தர்மகாரியத்துக்காக எடுத்து வைக்கும் ஒரு பிடி கைப்பிடி அரிசி, நீ நல்லா இருக்கணுமான்னு வாழ்த்துற இந்த வார்த்தை நாலுமே ஈக்குவல் வெயிட்டுன்னு சொல்கிறார். ஈக்குவல் தர்மம், சமநிலை. நீங்கள் எதுனாலும் செய்யலாம். இந்த அருள் வாக்கு என்பது நீங்கள் யாரையாவது வாழ்க வளமுடன் நன்றாக இருன்னு சொன்னீர்களே ஆனால் பழிக்கும். இப்படி ஜாதக கட்டம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நீங்கள் அருள்வாக்கு கொடுத்து மற்றவர்களையும் உயர்த்துங்கள், நீங்களும் வாழ்வில் உயர்வீர்கள். எனது நம்பர் 9994577 500, 9994577 500. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். இது சார்ந்த ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. சோதிடத்தில் எல்லாமே உண்டு. குழந்தைக்கு பேர் வைக்கிறது, ஜாதகம் எழுதுவது, கம்பெனிக்கு பேர் வைப்பது, கால மாற்றம், சங்கடங்கள் வருவது, சந்தோஷம் வருவது, பிரான்ச் ஓப்பனிங்கு, இல்லை புது ப்ராடக்ட் போடுறது, எல்லாம் பேர் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைக்கும் சரி கம்பெனிக்கும் சரி சோதிடத்தில் உள்ள அத்தனை விஷயங்களும். அது மாதிரி மருத்துவத்தில் உணவு வைத்தியம், இந்த மாதிரி நோக்கி இந்த உணவு சாப்பிடணுங்கிறது என்னுடைய ஆராய்ச்சி, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனது வைத்தியம் சோதிடம் அணுகலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி போய் சேரும். நண்பர்களே, வணக்கம்.